மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அருவியை மூழ்கடித்தபடி அதிவேகமாக தண்ணீர் செல்வதால் சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை நான்காவது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் அருவி ஆர்ப்பரித்து கொட்டும் அழகை ரசித்து சென்றனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளி அருவி பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் நடமாட்டம் குறைந்த பிறகே அனுமதி அளிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் எலிவால் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் நிலையில் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலாடி மகிழ்ந்தனர். பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதால் நீர்வரத்து அதிகரித்து அணையின் நீர்மட்டம் தொன்னூற்றி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் இரண்டாவது பெரிய அணையாக விளங்கும் பவானிசாகர் அணையின் மூலம் ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. அணையில் நீர் இருப்பு இருபத்தி ஆறு புள்ளி ஆறு டிஎம்சி ஆக உள்ள நிலையில் அணையிலிருந்து பவானி ஆற்றில் எண்ணூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.